இலக்கணம் PYQ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் பாருங்க, உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. உடன்பாட்டு வினைனா எதுவுமே கிடையாதுங்க, நேர்மறையாக சொல்லக்கூடிய வினையை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், உடன்பாட்டு வினைன்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ என்ன கொடுத்துருக்காங்க, நேர்மறையாக வந்தான் கொடுத்துருக்காங்க. வந்தான் சொல்லி கொடுத்துட்டு அதற்குரிய எதிர்மறை வினை கேட்குறாங்க. வந்தான் அப்படின்னா அதற்குரிய எதிர்மறை என்னங்க, வந்திலன். சரிங்களா? அப்போ வந்திலன் அப்படிங்கிறதா வந்து கரெக்ட் ஆன்சர். மீதி இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இங்க பாருங்க, வந்தான் அப்படிங்கிறது என்னது, இறந்த காலம். சரிங்களா? Past tense. வருவான் வருவான் அப்படிங்கிறது என்னது, எதிர்காலம். இப்போ இவ்வு வந்துட்டாலும் அது வந்து எதிர்காலம். அடுத்து பாருங்க, வந்தில நம்ம பார்த்துருவோம் எதிர்மறை வினை. வருகிறான், வருகின்றான், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்காலம். சரிங்களா? கிருகின்று கிருகின்று அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து நிகழ்காலம். அதே மாதிரி பாருங்க, வருவான் இப்போ இவ்வு வந்துட்டாலே அது வந்து என்னது, எதிர்காலம். வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலம். சரிங்களா? அப்போ நேர்மறையை எதிர்மறையை மாற்றுக அப்படின்னு சொன்னால் உடன்பாட்டு வினை அப்படின்னாலும் ஒன்று தான், நேர்மறை அப்படின்னாலும் ஒன்று தான். சரிங்களா? அப்போ வந்தான் அப்படிங்கிறதுக்கு எதிர்மறை வந்திலன். இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.